வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் வீடியோ கொஞ்சம் லேட்டாக வரும், யாரும் கோச்சிக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் லஞ்ச் இப்போ தான் செஞ்சேன். காலையில் பசங்களுக்கு டிஃபன் கொடுத்து விட்டாச்சு. எதுக்காக இன்றைக்கி லேட் லஞ்ச்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் நான்வெஜ் செய்யலாம்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு வாரம் தான். அதுலேயே நிறைய நாள் நம்மளுக்கு விரதத்துலேயே போயிடும். ஏன்னா உடனே உடனே நம்மளுக்கு புரட்டாசி வந்துடுது. அதனால சரி ஏதாச்சும் செய்யலாம்னு சொல்லிட்டு நாளைக்கு வியாழக்கிழமைன்றதுனால நிறையெல்லாம் வாங்கல, ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு மட்டன் வாங்கி அப்படியே தண்ணி குழம்பு மாதிரி வச்சாச்சு. மதியம் சாப்பிட்டுட்டு மீதி இருந்தால் நைட்டுக்கு டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு கொஞ்சம் மிளகுத்தூள்லாம் தூவி தான் வச்சிருக்கேன். கோல்டாக இருக்குது பையனுக்குன்றதுனால கொஞ்சம் மிளகுத்தூள்லாம் தூவி வச்சிருக்கேன். சாதம் சுட சுட வடித்து வச்சிருக்கேன். சாயந்தரம் வந்தோடனே சாப்பாடு சாப்பிட்ருவாங்க. தொட்டுக்க பார்த்தீங்கன்னா சிக்கன் தொக்கு தான். ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது தொக்குலாம் வச்சு, அதனால் எப்போ சிக்ஸ்டி ஃபைவே போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதனால் தொக்கு கொஞ்சம் வச்சிருக்கேன். இதுவும் டிஃபனுக்கு நைட்டு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சாயந்தரம் சாப்பிட்டுட்டு மீதி இருந்தால் டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சூப்பர் லஞ்ச் தாங்க இன்றைக்கி. மட்டன் தண்ணி குழம்பு, சிக்கன் தொக்கு எல்லாமே ரெசிபி எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு போடுறேன் கண்டிப்பாக. நான் சுட சுட சாதம் வடிச்சாச்சு. கிச்சன் பார்த்தீங்கன்னா செம்மையாக பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு. நான் குக்கிங் முடிச்சதுமே கையோடய கிச்சன் க்ளீன் பண்ணிடுவேன். பாத்திரம்லாம் விளக்கி எடுத்துருவேன். அதே போலவே இன்றைக்கும் எல்லாமே பண்ணியாச்சு. காலையில் பசங்க இருக்கிறத சாப்பிட்டுட்டு ஜூஸ் குடிச்சிட்டு டிஃபன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்ச். நல்ல லஞ்ச், சூப்பர் லஞ்ச் தான். லேட்டாக வருதுன்னு கோச்சிக்காதீங்க. ரொட்டீன் ஒர்க் இருக்காது கண்டிப்பாக இன்றைக்கி. ஏன்னா நான் லேட்டாக தான் எல்லாமே செஞ்சேன். நாளைக்கு வரும் பாருங்கள்.